அஞ்சே அஞ்சு நிமிஷம் தான் வச்சு ஓப்பன் பண்ணியிருக்கேன். பாருங்கள், கத்திரிக்காய் இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். ஒன்று ஒன்று ஒட்டாமல் குழையாமல் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வெந்திருக்கணும். இப்போ இதை அப்படியே தட்டிலோடு அப்படியே இறக்கி வச்சு ஆற விட்டுருங்க. நல்லா ஆறின பிறகு நம்ம எந்த பிளேட்டில் போட்டு காய வைக்க போகிறோமோ அந்த பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. சூடாக எடுத்து கொட்ட வேண்டாம். நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி எடுத்து கொட்டிக்கோங்க. இப்போ நான் நல்லா ஆற விட்டு நல்லா ஒரு அகலமான பிளேட்டில் கொட்டியிருக்கேன். இதை அப்படியே நம்ம வெயிலில் கொண்டு போய் வச்சுட்டு போகிறோம். இந்த வெயிலில் ஒரு 2 நாளைக்கு இதை அப்படியே வச்சு எடுங்க. நல்லா காய்ச்சலாக இந்த கத்திரிக்காய் காஞ்சி வந்துடும். நல்லா பிளாக்காக இந்த மாதிரி.
பாருங்கள், இப்போ கத்திரிக்காய் வத்தல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம வறுத்து காட்டுறேன். வறுக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் காய வச்சுக்கோங்க. ஒரு மிதமான சூட்டில் இருக்கட்டும். பொறுமையாக இதை வறுத்து எடுங்க. அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும் உள்ள வரைக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி விட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு இல்லாமே சாப்பிட்லாம். நம்ம உப்பு சரி உப்பு தான் சேர்த்துருக்கோம். இந்த கத்திரிக்காய் வத்தல் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், பழைய சாதம், கூழ் இவ்வளோத்துக்கும் இது ஒரு வத்தல் இருந்தால் போதும், திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சிடலாம். உடனே செஞ்சு பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.